Hi friends, good morning. இந்த வீடியோ போடுறேன். எங்கள் பாப்பா வந்து என் சிஸ்டரோட பொண்ணுக்கு குழந்த பிறந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஏழாவது மாதம் அதில் முடிஞ்சு அவங்க மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க. அது வந்து நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். எல்லோரும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரையாக காட்டுறேன். டன் டன் டன். பாப்பா எங்க?
இதோ பார்க்குறேன்.
மேகாஸ்ரீ. பாப்பா பேர் மேகாஸ்ரீ. அது அவங்க பொள்ளு பாட்டி, அது அவங்க அம்மா. செல்லக்குட்டி ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ட்ரெஸ்ஸு கலக்கலாகுது. சரி ஓகே, கொலுசு போட்டிருக்க. செயின் எங்க? செயின் செயின் எங்க?
போட்டுடுறேன், எடுத்து வச்சுக்கிறேன். அங்கே போய் போடுறேன்.
ஆப்பு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். கொலுசு எங்க? கொலுசு. ட்ரெஸ்ஸு பயங்கர சூப்பராக இருக்கு. சரி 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 ம் சரி.
ஐயோ,
Bye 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 bye. வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. அவங்க மாமனார் மாமியார் ஆழங்கரைக்கிறாங்க.
அவர் எங்க? இல்லை, அவர் எங்க? ஆளுங்க தூத்துனாங்க.
பாப்பா மாமியார் வீட்டுக்கு போகிறா. மா குழந்தை பாட்டி ஆழம் கரைக்கிறாங்க.
வா வா வா.
எடுங்க, அப்படியே அப்படியே எடுங்க, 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 அந்த பக்கம் எடுங்க.
இந்த கேப் போடாமல் பாப்பா.
இப்படி பாருங்க. இப்படி பா.
ஓ ஆ தோடா கண்ணா தோடா.
மேகா மேகா தோடி கருப்புறம்
சரி காமி, சும்மா மூணு சுத்து. சும்மா வச்சு நின்று அப்போ கூட வேகமாக
பார்த்து அணைஞ்சிச்சு சீக்கிரம்.
காற்று தான் ஒரு மாதிரி இருந்தது. ஆ ரைட்டு. ஆ மூணு சுற்று சின்னதாக சுற்று. ஆ வை, ரெண்டு பேருக்கும் வை, குழந்தைக்கு வை, சும்மா லேசா. ஆ ஓகேடா. அது கூட கை நடுக்குது அப்படி. ஆ.
நீ உள்ளே போ.
இல்லை, நான் ஊற்றுறேன். இதுவா?
போங்க, உள்ளே போங்க.
ம்.
ஆ, பார்த்துப்போங்க. ஆ ஆ சாமி அண்ட நீங்கள் சாமி கும்பிடுங்க.
சாமி எடுங்க அப்படியே. அவங்க வீட்டுக்குள்ளே பச்சையம்மன் கோயில் கோயில் இருக்குது, சாமி இருக்குது.
செருப்பு அவுத்து விடு.
அவங்க சாமி கும்பிட்டு இதில் வீட்டுக்கு போகிறா.
இந்தாங்க, நீங்கள் உங்கள் பையன் எடுத்துங்க.
நீ ஆ
ம் போங்க, சாமி கும்பிட்டுட்டியா? ஆமாம், இது வரைக்கும் சாமியே கும்பிட்டது இல்லை. இது
வாங்க.
சாப்பிட்டுவா.
அங்கே வாங்க, வீட்டுக்கு வாங்க, அப்படியே எடுத்துகிட்டு வாங்க.
யார் வரலையா? கொண்டாங்க. எங்கேருந்து கே கூப்பிட்டீங்க? ஓ, வா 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 வாங்க.
ஐ.
ஆ
மேகாஸ்ரீ பாப்பா அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டா.
போட்டுச்சுமா, போட்டாச்சு. சாமி போட்டாச்சு.
பாட்டு போட்டாமா?
உள்ளே போயாச்சு.
ஆ போடு, எவ்வளோ இருக்க?
எங்கே வந்துட்டு
இங்கே போட போறியா மறுபடியா?
இது சேர் போடுறாங்க.
சாமி போடுங்க.
பாப்பாவில் பாயில் படுக்க வைக்கிறாங்க. அது புது வீடுன்றதுனால அழுறா.
ஆய் அம்மே அம்மே, வண்டியா உங்க வீட்டுக்கு?
அவங்க தாத்தா.
உங்க வீட்டுக்கு வந்துட்டியா?
கீழே என்ன துணி போயிட்டு போடுறதா?
வந்துட்டியா?
ஓ சரி சரி, மெதுவா. ஓகேடா ஓகேடா.
எங்க வந்துருக்க?
வாங்க உட்காருங்க. சேர் இருக்கு, தண்ணி எடுத்து கொடு.
உட்கார், முன்னாடி என்ன?
அதுதான், அவ்வளோதான்.
பாப்பா இங்கே வந்துட்டா, தவழ்றா, ஐ தவழ்றா, அழுவுறா.
ஆ ஓகேடா, ஓகே.
புது இடம் இல்லையா, அழுவுறா.
ஆ
அவங்க அம்மா வந்துட்டாங்க. அவங்க பாட்டி, கொள்ளு பாட்டி,
ஓ
டோடா டோடா டோடா
அவங்க அம்மா, அவங்க தாத்தா.
சரிடா கண்ணா, அழாதடா அழாதடா
டோடா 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 டோடா.
அழாதடா அழாதடா. தோடா தோ ஆயாடா,
அங்கம்மா சாமி எங்க பாட்டி
தோ ஆயாடா, உட்காரு.
புது இடம் இல்லை, அழுவுது அழுவுது அழுவுது.
ஆமாம் ஆமாம், கொஞ்ச நாள் ஆகும்.
அப்பம்மா, அப்பா
என்னது அது? ஆறு அழுது.
அது
அப்பா அம்மா,
அம்பாயாடி,
ஆயா பார்க்குது, இப்போதானே
பாட்டி
அம்பாயா, அம்பாயா, செல்லக்குட்டி ஆயா,
பார்க்குது.
பாரு.
ஆ
ம்
செல்லக்குட்டி ஆயா, நல்லா பாரு, என்ன நல்லா பாரு.
பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கோ.
அப்போ கூட நான் ஆயா தாண்டி உனக்கு.
ஆயாடா.
அப்போ கூட நான் நான் தாண்டி ஆயா, நான் தாண்டி ஆயா.
ஆ ஆ
அப்பா பெத்த ஆயாடி,
ம்
அப்பா பேச
அப்பா பெத்த ஆயாடி நான்.
சரிடா.
செல்லம் செல்லம், கண்ணு செல்லம், என் மூக்கு செல்லம், என் வாய் செல்லம்.
ஓ ஆ சரிடா சரி. ஓ
ஆண்டி ஆகுது, தோண்டி ஆகுது, அவாதடி செல்லம். ம் அம்மா அழாதடி செல்லம்.
அதுதான் அந்த பொறுமையா பேசுறேன். ஆ ஆ பாத்தியா?
அவங்க ஆயா பண்ணிட்டா, அவங்க ஆயா கடை போயிட்டா, நீ போ போ நீ.
ஆ? அப்படியா? நான்
சீர்வரிசை பாப்பாவுக்கு சீர்வரிசை, பழம், அது குங்கும மஞ்சள் எல்லாமே இருக்குது போடல. எலுமிச்சம்பழம், பால்கோவா, ஸ்வீட்டு, செயின், அருணாக்கயிறு, கொலுசு அந்த அம்மா எப்போ ஆகல ஆல்ரெடி போட்டிருந்தாங்க. மோதிரம் மோதிரம்.
இப்போ மூஞ்சி மூஞ்சில் போட்டு பாருங்க, வெளியே எடுத்து.
இது குழந்தைக்கு தூளி கட்டுறாங்க அவங்க தாத்தா. அதனால கீழே தூங்க முடியாது, குட்டி பாப்பாவுக்கு தூளி கட்டுறாங்க. இது வந்து அவங்க அக்கா. அது அக்கானா அக்கா யார் அக்கா?
அக்காதான்.
அவங்க பாப்பாவோட பெரியப்பா பொண்ணு. பாப்பாவோட பெரியப்பா பொண்ணு தானே? உன் பேர் என்ன? பிரணவி.
பிரணவி.
சொல்லு, பிரணவி.
என்னடா கண்ணா? இதோடா தங்கச்சி பாப்பாடா, அதாடா கேட்டு கண்டி அந்த இதை கழட்டி வேற இதில் மாட்டுறான்.
எது?
அந்த கயிறை கழட்டிட்டு அந்த பெரிய இதில் மாட்டேன், இதில் மாட்டு, இதில் மாட்டு. இதோ உட்காந்துருக்காங்க. அதோ இருக்கு வெள்ளை சொல்லு.
இதோ உள்ள இருக்கு.
இதை எடுத்து வந்து போடுறான்.
யார் இது?
ஸோ ஸ்டிக் வேலன் பிரணவி அதில் வந்து உட்காந்து ஆடுண்டா.
தூளியில் போட்டாச்சு, அவங்க அம்மா போட்டாச்சு.
ஆ
பாப்பா தூளி எங்க உங்க ஃபேஸ் காட்ட? தூளி தூளி தூளி.
ஆ
நேற்று போய் தேடினேன்,
ஆ
ஆ.
ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால.
உன் பேக் அங்கே தான் வச்சேன் பாரு, அதுலேயே ரெண்டு கவர் வச்சேன், மணி பர்ஸ் எங்க பாரு.
உங்க பெரியம்மா தூளி ஆட்டுறாங்க. தூளி தூளி தூளியிலே.
சுற்றி சுற்றி பார்ப்பேன்.
அம்மா அடம் பிடிக்குது.